குருநாதர் பாண்டி சித்தருக்கு, 33 கோடி தேவாதி தேவர்களுக்கு, 48,000 மகா முனிவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கு, எங்கும் நிறைந்த பரம்பொருளுக்கு, பிரபஞ்ச சக்திக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
கடலூர் மாவட்டம் கடலூர்.
கடலூராக கடலூர்.
கடலூர். கைக்கு கை மாறும் பணமே, அதை கைப்பற்ற நினைக்கிது மனமே. பண விஷயமா பாதிக்கப்பட்டிருந்தியா?
சார், வாய் சம்மந்தப்பட்ட மாதிரி வாய் தேத்தி ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்களே, அது விஷயமா முறை இருந்து
கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய வீட்டுக்கு செல்ல வழியில் சிவபெருமான் கோயில் இருக்காடா?
இருக்குங்க.
இருக்கு. இப்போ உடல்நிலையான பாதிப்புகளிலிருந்து உன்னைய மீட்டி கொண்டு வந்தாச்சு. அடுத்து உனக்கு பணம் சம்மந்தமான விஷயத்தில் உன்னை நான் வெற்றியாக்கி தரணும்.
சார்.
வேறு என்னப்பா வேணும்?
வேறு இந்த உடம்புல வந்து ரொம்ப நாளாக இருக்குது, அது 5 வருஷமாக இருக்குது.
என்னது?
இது வந்து
கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா. கண்ணை மூடி நிதானமாக உட்கார பார்ப்போம். என்னைய மட்டும் தானே நான் உன்னைய பார்க்குறேன். ரத்தத்தை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா அந்த கிருமிகள் இதுவரை புலப்படலையே.
இல்லை, இது வந்து அந்த போல இருக்குது. இந்த மண்டை எல்லா இடத்துலையும் இருக்குது, ஃபுல்லாக உடம்பெல்லாம் இருக்குது.
சொரியாசிஸ் மாதிரி உள்ள ஒரு அமைப்பில் வந்து சேர்ந்துருக்கு. சரியா? இதுதான் உண்மை. இதை இதுக்கு அடுத்து வளர விடாமல் ஆக்கிடுவோம். சரியா? இருக்கிறதை நீக்குவது முடியாது, வளர விடாமல் ஆக்கித்தாரேன். இந்த நோயிலிருந்து விடுதலை ஆவாய். பணம் பெற்று பெருள் பெற்று என்னாலும் உயர்ந்திருப்பேன். வேற இன்னும் 2 முறை வரணும்.
இன்னும் 2 முறை வந்து இன்னும் பார்க்கணும்.
போயிட்டு வா. கடலூர் அண்ணாச்சி அங்கே இருங்க. கடலூர், கடலூரா நீங்கள்? கடலூர் மாவட்டம் யார்? பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? வாங்க கால் வந்துட்டு வரலாம். அடுத்த உத்தரவு விழுப்புரம். விழுப்புரம்,
விழுப்புரம் வந்தவங்க விழுப்புரம்.
விழுப்புரம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. மானமேவும் தம்பி நல்லா இருக்கியே, விழுப்புரமா இருக்கே. உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ பெத்த பிள்ளைக்கு 2.25 ஆண்டுகளாக சனி பகவானுடைய கோரம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் உன்னுடைய சொல்லுக்கு அடங்காத மனோநிலைகளும், புரியுதா, நமக்கு சம்மதத்துக்கு கட்டுப்படாத சூழ்நிலைகளும் பொருளாதார நிலைகளில் வேதனைகளும் நடந்துக்கிட்டு இருக்கும். இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வா.
தென்னகமாம் அந்த பாட்டு மியூசிக் தானே அது. இதெல்லாம் சரி பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
பையன் வெளிநாடு போய் திரும்பி வந்துட்டான், வேலை இல்லாத.
3 மாதம் கழித்து மீண்டும் செல்வான், வெற்றியுடன் வருவான், செல்வ சிறப்போடு இருப்பான்.
மருமக எனக்கு ஒரே பிரச்சனை, சண்டை பிரச்சனை வீட்டில்.
அது நடக்காது, காப்பாற்றி தரப்போ. கருப்பசாமிக்கு 3 முறை பார்க்கவா, பௌர்ணமிக்கு வந்து சேரு. விழுப்புரம் வாப்பா, தொழில் சம்பந்தமாக அமையவில்லை என்று வேதனைப்பட்டு வந்த மகன் யாருடா? என்னடா தொழில் உனக்கு?
தம்பி தேடி வந்தாங்க.
தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தவன், உழைப்பு தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தவன். வா, கால் வந்துட்டு வா. மகனே அருகினில் இருப்பாயடா, கால் வந்துட்டு வரலாம். ஊருக்கு கதை சொல்வோன் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவி வாடுமே. என்னப்பா வேணும் உன் பையனுக்கு? உட்கார்,
அவன் தெளிவுபடுத்தி ஒரு மனிதனாக வைக்க.
கொஞ்சம் கண்ண மூடி உட்கார். இந்தா இந்த விரலை பிடி. டைம் டைம் கண்ண முடி, கிளம்புறா, நல்லா கிளம்புறா. இவனுடைய மனநிலைகள் ஒரு நிலைப்படாமல் கட்டுப்படாமல் இருந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? அவன் இஷ்டத்துக்கே நடப்பானே தவிர நம்ம சொல்லுக்கு கட்டுப்படவும் மாட்டான், நம்ம சொல்கிறது அவன் காதுலையும் ஏறாது. ஆனால் ஏதோ மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்தில்.
ஆமாம் ஆமாம்.
இது சம்பந்தமாக மாத்திரை மருந்துகள் ஏதாவது
அது சின்னதில் வந்து அவனை ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்தோங்க ஐயா, நொடி போக முடியாது.
நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நிலைகள் மாறும். இதில் நீ பாதிப்படையாமல் இவனை முழு மனுஷனாக்கி தந்தா போதுங்களா?
போதும், அது போதும்.
கால் வந்துட்டு வா. முருகா சொல்லாதே யாரும் கேட்டால். அதே மாதிரி பிடரிலிருந்து போகக்கூடிய நரம்புல ஒரு பெண்ட் இருக்கு இவனுக்கு,
சரிங்க ஐயா,
நரம்பியல் பிணி இருக்கு. அதுக்கு வேண்டிய மருத்துவத்தை பார்த்து சரியாக்கிடுவோம். இனி பிரச்சனை இல்லாமல் இருப்பான். வெற்றியாக்கி தரேன். முடியை கொஞ்சம் கட்டையாக வெட்டுங்க, இந்த நெத்தியை மறைக்கக்கூடாது.
சரிங்க சாமி.
இந்தா உழைப்பையும் உருவாக்கி செல்வ சிறப்போடு இருக்க வச்சோம்ப்பா. நல்லா இருங்க. காலன்ட்டு வாடா தம்பி. நல்ல வேளை நான் பிழைத்து கொண்டேன். என்ன வேணும் உனக்கு?
வீட்டில் லவ் மேரேஜ், வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ, இப்போ அவளை என்ன செய்ய வேணுமாவா?
லவ் பண்ணுறேன்.
கண்டிப்பா கால் வந்துட்டு வா.
ஆமாம், கல்யாணம்.
என் காதலை உன்னிடம் வந்தேன். நல்ல பாட்டாடா பரமசிவம், நல்லா இருக்காடா.
என்னோட சிரிக்காம இருப்பேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. லவ் பண்ணி நாய், சி லவ் பண்ணி நாய், பண்ணியும் நாயும் இல்லைடா, லவ் பண்ணி நாய் அப்படி சொல்லுவோம். போடு மியூசிக்கா ஜாமுன் ஆசத்திரம் பாரு. இப்போ வீட்டில் சம்மதிக்கிறான்னா நீ ஓட்டி கொண்டு போயிடலாமா?
வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. வீட்டில் ஒத்துட்டாங்க.
அந்த பிள்ளை வீட்டில் ஒத்துக்கிட்டுதாங்களா? உங்கள் வீட்டை சம்மதிக்க வைக்கணும். ஜாதி குறுக்க வந்திருக்கா?
இல்லை,
கால் வந்துட்டு வா. என் காதலை உன்னிடம் சொல்ல வந்தேன். உங்கள் வீட்டில் உள்ளவங்களை சம்மதிக்க வச்சு இந்த கல்யாணத்தை மங்களமாக நடத்திருந்தா போதுங்களா? வெற்றியாக்கி தரேன்.
கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலை.
ஆ, கவர்மெண்ட்டு ஜாப்பும் உனக்கு கிடைக்கும், கல்யாணமும் நடக்கும். முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறப்பா, என் பேர் கருப்பசாமின்னு விடுவேன். போ கருப்பசாமிக்கு 3 முறை என்னைய பார்க்கவா. இன்னொருத்தையும் கூப்பிட்டு வந்துடக்கூடாது, அதையும் பார்த்துக்கா. இவளையே கல்யாணம் முடிச்சுக்கான் கெட்டிக்கார பையன். யாரையோ காணலைன்னு வந்திருக்கான். யாரடா காணலை? உன் தம்பியவா? கால் வந்துட்டு வா. அவசரப்பட்டுட்டே தவிர நல்ல காலில் இல்லையே. என்ன பையன்? உங்கள் வீட்டுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எவ்வளோ தூரம்?
ஐயா,
உங்கள் வீட்டுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் எவ்வளோ தூரம்?
எங்களை ரயில்வே ஸ்டேஷனுக்கும் வந்து 20 கிலோமீட்டர். 20 கிலோமீட்டர்.
20 கிலோமீட்டர் இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் உன் தம்பியை போய் பார்த்தியா?
பார்த்தேங்க ஐயா, 20 நாளாக தேடுறோம். என்னோட 16 நாள்.
அவன் வந்து பம்பாய் வர போயிருக்கான்.
சரிங்க ஐயா.
இன்னொரு 20 நாளையில் வீட்டுக்கு வந்துடுவான். என்ன வேறு எந்த குழப்பமும் பண்ண வேண்டாம். வர வச்சா போதுங்களா?
வர வச்சு பம்பாய் போயிட்டாங்க ஐயா.
கால் வந்துட்டு போ. நீ பம்பாய்க்கு தேட போறியா? கருப்புசாமி என் தம்பியை வீட்டுக்கு கூட்டுவான்னு கேட்டா.
சரிங்க ஐயா.
நீ போகணும்னு இன்னொரு இடத்துக்கு போயிட்டாம்னா சாமி நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே இல்லையம்ப, நான் மாட்டிக்கிட்டு முழிக்கவா? என்னடா அவனு சொல்ல மாட்டேங்க.
20 நாளாக தேடினாங்க ஐயா.
கண்ண முடி. இந்தா வீடு வந்து சேர்ந்துடும், அங்கே உடனே கூட்டு வந்துடும். 8 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இரு. திருநெல்வேலி பூசை ஈஸியாக இருக்கும். அதுதான் சொன்னேன். கருப்பசாமிக்கு வாடா, கால் வந்துட்டு வா. நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி. அப்பா என்ன கேட்டாலும் குடுன்னு சொல்லியாச்சு. என்ன வேணும்? கடன்பட்டு கலங்கி குடும்பமெல்லாம் குழம்பி போய் இருக்கு. வேறு என்ன வேணும் உனக்கு?
வெற்றி மாலை வேணும்.
என்னத்துக்கு வேணும்?
நான் நினைக்கிற அந்த பொண்ணு என்னை கட்டிக்கணும்.
எல்லாருமே பொம்பளைகிட்ட மாட்டிக்கிட்டீங்களாடா. ஆ
என் குடும்பத்தை அவள் தான் தாங்கணும். அவள் என்னை மட்டும்தான் நேசிக்கணும்.
ஓ சரி
நான் என் உயிர் போகல அவள் மூஞ்சி என் கண்ணுக்குள்ளே இருக்கணும்.
அப்படி சொல்லிட்டு ஆம்பளை உக்காடி வச்சாலும் வச்சான், விஷம் போல் வச்சுட்டான் ஐயா. காலில் வந்துட்டு
என் கூட பிறக்காம என் பிறந்தவளுக்கு ஆம்பளை பிள்ளை வேணும். நாலு புள்ள பிறந்துச்சு, எல்லாம் பொம்பளை பிள்ளையா இருக்குது. அவன் ரொம்ப நல்லவன் என் மச்சான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு ரொம்ப உசுருக்கும் மேலே அவளோட அக்கா பொண்ணை தான் நான் விரும்புகிறேன். ஆனால் சின்ன புள்ள தான். என் குடும்பத்தை கண்டிப்பாக கட்டி கவுந்து பண்ணுவா.
எத்தனை வயசு?
வயசு ரொம்ப கம்மி தான், 12வது தான் படிக்கிறா.
7 வயசா?
ஆனால் ஆள் பார்த்தா அப்படி இருக்க மாட்டா.
ஆ
என் குடும்பத்தை கட்டி காவந்து பண்ணுவா. எங்கள் அப்பா 10 பேர் சோறு போட்டவங்க. எங்கள் அப்பா நடுவில் நிற்கக்கூடாது. அவள் வந்தால் கண்டிப்பாக எனக்கு காவந்து பண்ணுவா. இன்னைக்கு ஏதோ புத்தி பேசிச்சு, ஏதோ தப்பு நடக்குமே எனக்கு ஃபீல் ஆகுது. அவள் என்னை மட்டும் தான் நேசிக்கணும். நான் யாரையும் நேசிக்கல. பழைய கதை எனக்கு வேணாம். நான் இதுக்கப்புறம் என் பைத்தியம் முடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஒரு நாளும் அணு அணுவாக சாகுறேன்.
ஆமாம், பொம்பளைகிட்ட மரத்தை கொடுத்தவன் எந்த பையன் புத்திசாலித்தனமாக இருந்தான்? ஏன்னா சுகமாக இருக்கலா? வேறு எதுவும் விஷயம் உண்டா? இல்லை இல்லை, கால் வந்துட்டு வா. என்னடா அவள் கவிஞனாக்கினாள் என்னை, காலங்களில் அவள் வசந்தும். என்ன அர்த்தம் இந்த பாட்டுக்கு? அவள் கவிஞனாக்கினாள் என்னைன்னு ஒரு வார்த்தையை கண்ணதாசன் போட்டார, அர்த்தம் என்ன? பொம்பளை ஏமாற்றி போயிட்டா சோகம் வந்துருச்சு, புலம்பர் பூரா கவிதையாக மாறி போச்சு. அதான் அவள் என்னை விட்டுட்டு போனாலும் நான் கவிஞனாயிட்டேன் அப்படின்னு அருமையாக சொன்னார்.
இல்லை, நான் மட்டும்தான் அவங்களை விரும்புகிறேன். அவங்களுக்கு நான் விரும்புறதே தெரியாது.
அவளுக்கு வந்து அவள் அரியா பருவண்டா, நீ சும்மா பாசம் வச்சிருக்கன்னு நினைக்கிறாளே தவிர உன் மேலே அவளுக்கு மோகமும் இல்லை, காதலும் இல்லை.
எனக்கு அது வேணவே வேணும். ஏன்னா அவள் தான் குடும்பத்தை கட்டி கவுண்ட் பண்ணுவான்.
ஆமாம் ஆமாம், நீ உன்ன மாதிரி 1000 பேர் வந்து கேட்குறவங்களா ஊராம் பிள்ளையை கெடுத்து உங்ககிட்ட சேர்த்து வச்சு தான் எனக்கு தர்மம் கிடைக்குமா, இல்லை புண்ணியம் கிடைக்குமா?
இல்லை, அவங்க ஆதி காலத்து சொந்தக்காரர் தான். எங்கள் அக்கா போய் அவங்க வீட்டில் ஒரு வருஷம் வாழ்ந்துச்சு, 10 வருஷத்துக்கு முன்னால்.
சரி சரி சரி. ஆ ஆ,
சரி, அதனால ஒரு நம்பிக்கை. அவங்க ஜாதி சனம் எனக்கு எல்லாமே நல்லா பழக்கம்.
கெட்டிக்காரன் கெட்டிக்காரன் கெட்டிக்காரன். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. விழுந்து விழுந்து கும்பிடுவான், விடியும் வர கும்பிடுவான் அவனுங்க யாரையும். அவளா சொன்னால் இருக்காது. அவள் உள்ளத்தை போய் பார்த்தேன், அப்படி ஒரு காதல் உணர்ச்சி, காதல் என்ன அவள் மனசில் இல்லை. அவள் சும்மா பாசத்தோடு பேசுதா. நீ தான் நேசத்தை வச்சிருக்கிற, நீ வந்து அவள் வேணும்னு ஒரு பிடிப்பாக இருக்கியே தவிர அவளுக்கு அந்த சிந்தனையே வரலை.
அதை வர வச்சு கொடுங்க. அதுதான் நான் உங்களை
வர வச்சுக்கணும். நான் அப்படி செய்ய முடியாது, என் தொழில் அது கிடையாதுல்ல.
அப்படி கிடையாது.
இல்லை, என் தொழில் அது கிடையாதுல்ல.
நான் கும்பிட்ற உன்னை தானே கும்பிட்றேன். நீ தானே எனக்கு வேணும், நீ தானே எனக்கு பொடி அளக்கணும்.
இப்போ என்ன பேசுதிய
நான் உங்களை நம்பி
சரண? என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்கியா? அவன் கேட்குறது சரணையா? நான் தான் பரவாயில்ல, நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி இருக்கு, கொஞ்சம் கண்ண மூடு, என்னென்னு பார்ப்போம். உன்னை சமாளித்து விடவா இல்லாட்ட உண்மையை சொல்லி விடவான்னு தெரியலையே.
இல்லை, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள். ஆனால் எனக்கு அவள் தான் வேணும். அவள் இல்லாமல் ஒரு நிமிஷம் நான் இருக்க முடியாது.
ஆ
எனக்கு சின்ன ஒரு சந்தேகம் ஒன்று.
என்ன சந்தேகம்?
அவ கூட கூட்டாளி ஏதோ அவளை ஏதோ பண்ணி வச்சுக்கிறாங்க. அது எனக்கு லைட்டாக மனசு கஷ்டமா. நான் நல்ல
உன் மனது அவள்கிட்ட பேசி பழகாமலேயே அவள் இன்னொருத்தன் கூட பழகுவாளோங்கிற சந்தேகம் இன்றைக்கே வந்துடுது.
அப்படி இல்லை, அப்படி இல்லை,
இன்னும் கெட்ட பிறகு என்னமெல்லாம் சீரழிய போகிறாளோ யாருக்கு தெரியும்.
அப்படி இல்லை. இல்லை நைனா, இப்போ என் மனசு என்ன தெரியுமா, நான் முழுசாக எனக்கு வேணும்.
என்ன கருப்பசாமி, இது என்ன விழுப்புரம் பெரிய பழுப்புறமாக இருக்குது. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
நிறைய பேசணும். ஐயா.
சரி வாப்பா வா. இன்னும் ஒரு 5 முறை என்னைய பார்க்க வா, உனக்கு ஒரு வழியை பண்ணித்தாரேன். பக்கத்தில் வா. நல்லா ஒரே நோக்கமாக இருக்குப்பிய, நல்லா இரு. இதெல்லாம் தியானத்தில் கடவுள் மேலே இந்த ஆசை வந்துருச்சுன்னா மனிதன் எங்கேயோ போயிடுவான்டா. ஒரு பொம்பளை மேலே வந்ததுக்கு ஆண்டவன் மேலே இந்த பாசம் வந்துச்சுன்னு வச்சுக்கிடுவான், உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு ஆயிடுவான். நம்ம சொன்னால் எவன் கேட்கான்? என்ன டிங் டிங் டிங். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு
அரோகரா அரோகரா.
இந்தாப்பா வெற்றியாளம் நல்லா. ஆ சரி. கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி பக்தராக கிருஷ்ணகிரி.
நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும், கொஞ்சம் சொல்லுங்களே துள்ளி வரும் வெள்ளலையே. யாரெல்லாம் வந்தீங்கடா? யாரெல்லாம் வந்தீங்க? அது யார் அந்த பொண்ணு? வர சொல்லுங்க. மஞ்சளுக்கு நாத்து வச்சா என்ன பக்கம் மணக்காதோ. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
எனக்கு கவர்மெண்ட் ஜாப்.
அவளுக்கு?
அது அவங்க.
நீங்கள் யாரெல்லாம் வந்தீங்க?
அக்கா, வீட்டுக்காரர், தம்பி.
வீட்டுக்காரர் இங்கே வர சொல்ல, அவர் ஏன் தனியாக நிற்காரு? மச்சான் ஏன் மச்சான் தனியாக நிற்கிய? சரி நீ முதல்ல கால் வந்துட்டோம், நீங்கள் ரெண்டு நில்லுங்க. தம்பி நல்ல விடலை, சும்மா குறிஞ்சி இருந்துச்சு. நீ உன் மனசு சாமிட்ட போகலை. உன்னுடைய ரிசீவ் 2 இடத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிய. உனக்கு தனியார் வேலை வேணுமா, அரசாங்க வேலை வேணுமா? அரசு வேலை வேணுமா? தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் ஒன்று எழுதியிருக்கியா நீ? தமிழில் சொன்னால் புரியாதுன்னு நினைக்கிறேன், இங்கிலீஷில் சொல்லுவோம்.
TN
TNPSC எழுதியிருக்கியா?
இல்லை இல்லை
ஏன் அதில் நாட்டம் இல்லையா உனக்கு?
இல்லை, Tamil Nadu uniform civil service.
அப்படியா? யூனிஃபார்ம் Civil சர்வீஸுக்கு வரணும்.
Civil service.
கண்ண மூடு, உனக்கு அந்த பாக்கியம் இருக்கான்னு பார்க்கட்டும். நான் 2026 6வது மாதத்தில் அந்த வேலை உனக்கு கிடைக்கும். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு அந்த பாக்கியம் எனக்கு உண்டு, அது கிடைக்கும். வாப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு இந்தா, ஜெயித்து வா, எல்லா ஆனந்தமும் பெறுவாய்.
ஆமாம் சரி, உடம்பு.
அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். பௌர்ணமிக்கு வந்துட்டு பேசுவோம். கால் வந்துட்டு வரலாம். பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், மல்லிகை போல் மனதில் வாழும் மழலைக்கா. என்ன வேணும் உங்களுக்கு?
இவருக்கு வேலை, கவர்மெண்ட் ஜாப் எனக்கும் கவர்மெண்ட் வேலை வேணும்.
வேற என்ன வேணும்? எல்லாருமே அரசாங்கத்தை நாடி உட்கார்ந்துருக்கியே.
கொடுத்து.
என் ஒய்ஃபுக்கு ரொம்ப தலைவலி வருது.
தலைவலி வந்துட்டே இருக்குப்பா அடிக்கடி.
அது எதனாலன்னு தெரியல.
நீங்க இரு, நீங்க இருங்க. எத்தனை குழந்தைகள்?
இல்லை, கல்யாணம் 1.5 வருஷம் ஆகுது.
பிள்ளையை பற்றி பேசவே இல்லை. நான் வந்தோடனே ஒரு பிள்ளை தமிழ் பாட்டுகிறேன்னு பாட்டு கேட்டேன், அதுக்கு நீ பதிலே சொல்லுதியே. இல்லை, உட்காருடா தம்பி, பக்கத்தில் உட்காரக்கூடாடா. ஏன்னா இப்போ ஏன் பிள்ளை, அதனால் என்ன கண்ணமுடு, சிக்கு சிக்குன்னு கண்ணமுடு. மண்டையை அமுக்கலாம், மெதுக்கு மெதுக்குன்னு கேட்குமோ?
ம்.
டிக் டிக் டிக். உண்மைதான். கால் வந்துட்டு வா. டெஸ்ட் பண்ணியாச்சு. எனக்கு வந்து வீடியோ அண்ட் ஆடியோ ரிப்போர்ட்லாம் என்கிட்ட இருக்குது. உனக்கு தெரியுமா அதை பற்றி? பெரிய ரேடியாலஜி நான் வச்சுருக்கேன். உன்னுடைய தலையிலையும் உடம்புலையும் நீர் நிறைய இருக்குது.
ம்.
நீர் சம்பந்தமான நிரோஸ் நரம்பு பாதிக்கப்பட்டு தான் அந்த வலி இருக்குது. சிடி ஸ்கேன் எடுத்தால் அதனுடைய எஃபெக்ட் அதிகம் தெரியாது.
சரி சார்.
ஆனால் இது வந்து நீர் சம்பந்தமான வலி தான். இந்த வலியை தீர்த்துடலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி இது என்ன மாதம்? இது வந்து ஐப்பசி மாதம். தை மாதத்துக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும்.
சந்தோஷம்.
அந்த குழந்தை ஆம்பளை பயலாக இருப்பான்.
சந்தோஷம்.
அவனுக்கு பேர் வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகான்னு பேர் வைக்கணும். முருகன் உனக்கு ஏற்கனவே பிடிக்கும்ல, அதுதான் சரியா?
ம்.
அதே மாதிரி அந்த குழந்தை ஜனனமான 3 மாதங்களுக்கு பிறகு 2 பேரில் ஒருத்தருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், ஒருத்தருக்கு மத்திய சர்க்கார் வேலை கிடைக்கும். சரியா? அதுக்கு பிறகு இன்னொருத்தருக்கு வேலை வேணுமா வேண்டாமாங்கிறது பிறகு முடிவு எடுப்போமா? ரெண்டும் ஒன்று போல கால் வந்துட்டுவாங்க. வரலாம்.
யார்கிட்ட கொடுக்கணும் கருப்பசாமி? பொம்பளை பிள்ளைகிட்ட கொடு. உட்கார். இந்தா இந்த கனியை நாளைக்கு மதியத்துக்கு மேலே அறுத்து புழிஞ்சி சாப்பிட்டு மேலாம் தேய்ச்சி புளி, உன் நோய் போயிடும். இந்தாடா இந்த கனியை என்னைய நினச்சி கும்பிடு, நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கும். குழந்தை பாக்கியமும் கவர்மெண்ட் உத்தியோகமும் கிடைக்கும். பௌர்ணமிக்கு என்னைய பார்க்க வந்துருந்தீங்களா? வந்துடலாமா?
ஆ ஆ
உனக்கு வர முடியுமா? நான் வர முடியுமான்னு கேட்குறதுல ஒரு அர்த்தம் இருக்குது, நீ முடியும்னு சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது.
புரியுது.
நீ மனசை வச்சு முடியுமுங்க, உடம்பை பற்றி தெரியாமல்.
ஆமாம்.
சரிதானா? உனக்கு டேட் அந்த நேரத்தில் டென்ஷனாக இருக்கும். போயிட்டு வா. அப்படி ஃப்ரீயாக கருப்பசாமி ஆக்கிட்டாருன்னா தாத்தா வந்து பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வரும்போது ஒரு சரக்கு வாங்கிட்டு வாடா, ஜம்முன்னு வாங்கிட்டு வா. கேட்டே போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? சரி. கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர் பக்கம் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். நான் வச்சிருக்க தொழிலால் எனக்கு நஷ்டமும் மனவேதனையும் இருக்குது, அதை எனக்கு சரியாக்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா, என்ன தொழில்பா நடத்துகிற? என்ன கம்பெனி? கால் வந்துட்டு வாங்க. அடுத்து என் வீட்டில் ஒரு திருமண காலம் நடத்த வேண்டியிருக்கு, அதுக்கு எனக்கு துணை வேணும்னு கேட்டு வந்தவன். அப்படின்னு இருக்கா, அப்படின்னு இருக்கா, அப்படின்னு இருக்கா. அதுக்கு அடுத்து அடிக்கடி என் வீட்டுக்காரிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது, அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவன். யாருப்பா அது? மனைவியுடைய உடல்நிலையை பற்றி கேட்டு வந்தது யார்? கோயம்புத்தூரா? நீ எந்த ஊர் உனக்கு? எந்த ஊர் உனக்கு? பொள்ளாச்சி. என்னைய இவளுக்கு இருக்கு பேல ஆக்குவே நான் எதிர்பார்க்கவே இல்லையே. கோயம்புத்தூர் கூப்பிட்டா பொள்ளாச்சி வந்து நிற்கிறேன். என்ன இடத்துல வந்தேள்? போய் நின்னுங்கோ. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அவள் ஒரு நவரச நாடகம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போகிற வழியில் கற்பராயன்னு ஒரு சாமி வராரு, இருக்காரா? சரி. அதே மாதிரி மாரியம்மன் ஒரு தெய்வம் வருது. இப்போ ஒரு வருஷ காலமாக நீ நடத்துகிற தொழிலில் அடிக்கடி மனவேதனையும் பண நஷ்டமும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. உனக்கு பணியாளர்களுடைய தொந்தரவு நிறைய இருக்குது, உண்மையா? அதனால் மீண்டும் இந்த தொழிலை தொடங்கக்கூடிய அளவுக்கு என்கிட்ட பண டெபாசிட்டுகள் குறைவாக இருக்குது. இதுக்கு எனக்கு ஒரு வழி பண்ணி தரணும் என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. கல்யாணத்தை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? எந்த ஊருடா உனக்கு? ஆ சரி.
இந்த தொழிலை வளமாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பொண்ணு டிஎம்சி எழுதிக்கங்க, கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு.
அந்த வேலை நிச்சயமாக உண்டுடா, கவலைப்படாத. இந்தா தைரியமாறு, ஜெயித்துக்கா, புண்ணியம் உண்டு. பௌர்ணமிக்கு முதல் என்னை வந்து நீ பார்க்கிறாய், வெற்றி அடைவாய். வாழ்க. காலன்ட்டாப்பா. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. வரலாம். என்ன வேணும்?
பொண்ணுக்கு கல்யாணம்.
பக்கத்தில் இருக்கலாம். கண்ணை மூடி நிமிந்து நடக்கணும், நிமிந்து இருக்கணும். ஊருக்கு போகிற வழியில் ஏதோ ஒரு நீர்நிலை தெரிகிறதே, என்னது அது? குளமா?
ஸ்கூல் போகிற குளம்.
நீர்நிலை தெரிகிறதப்பா. தண்ணி ஓடுற பகுதியா, தண்ணி கிடக்கிற பகுதியா?
தண்ணி கிடக்கிறது.
அது என்னது? குளம் குட்டையா?
ஆமாங்க.
கால் வந்துட்டு வரலாம். சாதகத்தை பார்த்து சொல்லுடா, அது என்ன அந்த ஜாதகத்தில் இருக்கு? வரலாம். அங்காரகன் ஏழாம் இடத்தில் இருந்தால் ஆங்கார உடைய பெண் என்று சொல்லப்பா. புலிப்பாணி ஜோதிடம் சொல்கிறேன்னா பிள்ளைக்கு செவ்வாய் தோசை இருக்குன்னு பார்த்தியா?
சுத்தமான சாதம் இல்லை சார். சுத்தமான சாதம் சொல்லிட்டாங்களே.
சுத்தமான ஜாதகம்னு சொன்னாங்க. செவ்வாய் வந்து களத்திர ஸ்தானத்தில் இருக்கிறார், அதனால் ஆங்கார குணமுடையவள் அப்படின்னு அர்த்தம்.
சரி சரி
புரியுதா? அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து சொல்லுடான்னு சொன்னதுனால அந்த ஜாதகத்தை நான் பார்த்தேன்.
சரி
ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் பெண்ணுக்கு களத்திர ஸ்தானம்.
சரி
எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் மனக்குணத்தை வந்து மாறுபாடாக ஆக்கும்.
சரி.
இப்போதைக்கு அவள் விரும்புனா மாப்பிள்ளை கிடைக்காது, நீங்கள் விரும்புனா அவள் மனசுக்கு பிடிக்காது.